இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths second சாப்டரில் exercise 2.2 8th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். 35, 56 மற்றும் 91ஆல் வகுப்படும் போது மீதி 7 தரக்கூடிய மிகச்சிறிய எண் எது? இப்போ 3 நம்பர் கொடுத்துட்டு மீதி 7 வர்ற மாதிரி மிகச்சிறிய எண் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மீப்போமா கண்டுபிடிக்கணும், அதாவது மீச்சிறு பொது மடங்கு. சரிங்களா? ஃபஸ்ட்டுக்கு நம்ம காரணிப்படுத்தணும்னா நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஆன்சர், அந்த ஆன்சர் வந்து மீதி நமக்கு 7 வர்ற மாதிரி லாஸ்ட் நம்பர் நம்ம கண்டுபிடிக்கலாமா? அப்போது மூணையும் ஒன்றா எடுத்து நம்ம வந்து காரணிப்படுத்த போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். இப்போ கொஷினை கொடுத்துருக்க நம்பர் எடுத்து எழுதியாச்சு. 35, 56, 91. இதுக்கு மீப்பமாக கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு இதுக்கு காரணிப்படுத்திக்குவோம். 5ஆல் போடலாமா? 7 5 35 கம்மா 56 பார்த்தீங்கன்னா 5ல் வராது. அப்போ 56 அப்படி எழுதிக்கலாம். 91 வராது, அப்படி எடுத்து எழுதிக்கலாமா? மறுபடியும் பாருங்கள். இப்போ 7ஆல் போடலாமா? ஓர் 7 7 கம்மா 8 7 56, 8 7 56 கம்மா 13 7 91 கம்மா சாரி. இப்போ அடுத்து பாருங்கள், இதை வந்து 2ஆல் வகுக்கலாமா? இப்போ 1 அப்படியே வந்துடும். 4 2 8 இந்த 13 அப்படியே வருமா? வகுத்தல் மறுபடியும் 2ஆல் போடலாம். ஒரு ரெண்டு இந்த 1 அப்படியே வந்துடும். 2 2 4 கம்மா 13. சரிங்களா? மறுபடியும் 2ஆல் போடலாம். ஒரு ரெண்டு இந்த ஒரு ரெண்டு ரெண்டா 13. இல்லை நீங்கள் என்ன பண்ணணும், டேரெக்டாக இந்த ஸ்டெப்லேயே கூட 8ஆல் போட்டு வகுத்துக்கலாம். வகுத்தல் இப்போ வந்து 13 போடலாமா? 13 போடும்போது இந்த 1 1 அப்படியே வந்துடும். 1 இன்ட்டு 13 13. ஃபைனலாக 1 வர வரைக்கும் போடணும். சரிங்களா? இப்போது கொஷினை கொடுத்தது 35, 56, 91. சரிங்களா? இப்போது இதோடைய மீப்போமா, அதாவது மீச்சிறு பொது மடங்கு. இப்போ எந்த நம்பர்ஸ் நம்ம எடுத்து வந்து பிரிக்கிறக்கமோ அதெல்லாம் எடுத்து எழுதிக்கலாமா? 5 இன்ட்டு 7 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 13 வருமா? இப்போது 7 5 35. இப்போ 2 2 4 4 2 8 இன்ட்டு 8 இன்ட்டு 13. சரிங்களா? இப்போது இது மூணுத்தையும் பெருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? 3640ன்னு வருமா? இதுதான் இந்த எண்ணோட மீப்போமா. இப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கொஷினில் வந்து 7 கொடுத்துருக்காங்களா? இப்போ 360 3640 ப்ளஸ் 7 இதை கூட்டலாமா? இது பற்றி நமக்கு தேவையான எண். சரிங்களா? இது வந்து நமக்கு தேவையான எண் 3640 கூட 7 கூட்டும் போது என்ன வரும்? 3647. சரிங்களா?